உங்களிடம் ஒரு விளக்கம் கேட்டார்கள், நீங்கள் விளக்கம் அளிக்கல இல்லையா? ஏன் நீங்கள் விளக்கம் அளிக்கல?
பதினான்கு பக்கம் விளக்கத்தை அவர் கேட்ட பத்து நாட்களில் நான் அனுப்பியிருக்கிறேன். அந்த விளக்கத்தை வேண்டுமென்றால் உங்களுக்கு தற்பொழுது இப்பொழுது அனுப்பி வைக்கிறேன்.
இல்ல, அவங்க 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 சொல்ற குற்றச்சாட்டை நேரில் வந்து விளக்கம் அளிக்கிறேன்னு சொல்றாரு, அது ஒரு சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுக்கு வழிபாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியினுடைய இன்னொரு துணை பொதுச் செயலாளர் ஒரு அறிக்கையா சொல்லியிருந்தாங்க.
அதையும் நீங்கள் இல்லை, நாம நேரடியாக வருவதற்கும் தயாராக இருக்கிறோம் என்றுதான் சொன்னோம். சட்டம் ஒழுங்கு எங்கே பாதிக்கப்படும் என்று கருதுகிறார்கள் எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை அவர்கள் ஏதாவது அடியாட்கள் வைத்து என்னை தாக்குவதற்கு முயற்சிக்கலாம் என்றுதான் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அவர்கள் செய்திருக்கலாம் என்று நான் கருதுகிறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நான் தனியாகவே வருகிறேன் தலைவர் வைகோ அவர்களை சந்திப்பதற்கு, வாக்கு மூலமாகவும் தருகிறேன், எழுத்து மூலமாகவும் தருகிறேன் என்று நான் சொன்னதற்கு பின்னால் இந்த கேள்வியை எழவில்லை. அவர்கள்தான் என்னை நேருக்கு நேராக சந்திப்பதற்கு, என் முகத்தை பார்ப்பதற்கு அவருக்கு தான் தயக்கம் இருந்திருக்கிறது. எனவே அவர்கள் அந்த தயக்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்.
நீங்க நீங்கள் உண்ணாவிரதம் இருந்தபோது கூட துரை வைகோ அவர்கள் வந்து உண்ணாவிரதம் ரொம்ப நல்லதுதான் அப்படின்னு ஒரு கிண்டலாக நகை ஒரு ஒரு வார்த்தை சொன்னாரு ஒரு பிரஸ் மீட்ல. அது மாதிரி தொடர்ந்து நீங்க அவமானப்படுத்தப்பட்டீர்கள் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? நீங்க?
அவமானம் என்பது ஒரு திராவிட இயக்கத்தின் கொள்கையில் நாம் இருப்பதற்காக நாம் பயணம் மேற்கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த காலகட்டத்தில் இரட்டு இரட்டடிப்புகள், அதே போன்று அவமானப்படுத்துவது, அலைகழிப்பது, இது போன்ற செயல்களை துரை செவ்வனே செய்கின்றவர். அவர் அரசியல் பாலபாடம் அறியாதவர். அவர் அரசியலில் ஒரு எல்கேஜி என்றுதான் எப்போதும் சொல்லுவேன். எனவேதான் முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் உண்மையாக உழைத்த ஒருவரை அடையாளம் காண தெரியாமல் அவருக்கு ஜால்ரா போடுவதை மட்டும் பக்கத்தில் வைத்துக் கொண்டு இதுதான் அரசியல் என்று அவர் பூச்சாண்டி காட்டுகின்றார். எனவே ஒரு பூர்ஷோ அரசியலை துரை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார். அதற்கு அவருடைய தந்தை தலைவர் வைகோ அவர்கள் துணையாக போகிறார் என்பதுதான் வருத்தத்துக்குரிய ஒன்றாக இருக்கிறது. எனவே அவருக்காக நான் வருத்து வருந்துகிறேன். திராவிட இயக்கத்தின் திருபுவாத இயக்கமாக மதிமுக என்ற நிலைமையிலிருந்து மகன் திமுக மாறி இருக்கிறது. எனவே அந்த இயக்கத்திற்காக நான் பரிதாபப்படுகிறேன்.